Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபத்தி ஏழு எஃப் ஜீரோ ஏழு அறுபத்தி மூணு Mahindra five seven five Bhoomiputra tractor வண்டி ரெண்டாயிரம் மாடல், மூணு owner, power steering, oil brake வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் டயர் வந்து ஃப்ரண்ட் டயர் ஒரு கம்மியாக தான் இருக்குது. பேக் டயர் வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்குது பாருங்கள். ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டி வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குது. மேனியெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, rotavator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்களான்னா உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குவோம். வண்டியில் வந்து செட்டாக ரொட்டேட்டரோட செட்டாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு ரொட்டேட்டர் செட்டாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை தனியாக இன்ஜின் மட்டும் வேணும்னாலும் சரி, ரொட்டேட்டர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ரொட்டேட்டர் வந்து முப்பத்தாறு பிளேடு பாருங்கள், நல்லா இருக்குது. கியர் டைப்பு, புது ரொட்டேட்டர் மாதிரி அப்படியே இருக்குது. புது ரொட்டேட்டர் தான், அந்தளவுக்கு புதுசாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொட்டேட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். கோமதி ரொட்டேட்டரு ரெண்டும் செட்டாக கொடுக்குறாங்க. வண்டி இன்ஜினும் செட்டாகவும் ரொட்டேட்டரும் செட்டாக கொடுக்குறாங்க. வேணும்னா நீங்கள் செட்டாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் நல்லா எல்லாமே இருக்குது. தகடுலேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். இது செட்டை வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. முப்பத்தாறு பிளேடு கியர் டைப் ரொட்டேட்டரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிராக்டர் ரெண்டும் சேர்த்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். உங்களுக்கு தனியாக இன்ஜின் வேணும், ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். ஆனால் கியர் டைப்பு ரொட்டேட்டர் நல்லாயிருக்கும். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்குது, ரெக்கார்டும் க கிளியராக இருக்குது. இப்போ வீடியோ போடுறதுல வந்து அஞ்சு நாள் தான் இன்சூரன்ஸ் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிடும், டேக்ஸ் இல்லை. வண்டியெல்லாம் பார்த்துக்கோங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். செட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு தான் எடுத்துக்கணும். ரொட்டேட்டருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கிடைக்காது. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, மூணு ஓனரு, கோமதி ரொட்டேட்டர், முப்பத்தாறு பிளேடு, கீர் டைப்போடு சேர்த்து வண்டியும் ரொட்டேட்டரும் செட்டாக கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். செட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிராக்டர் ரொட்டேட்டர் செட்டாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.